அனைவருக்கும் வணக்கம். ஒரு நல்ல தோழி ஈடு இணை இல்லாத பொக்கிஷம். அவ்வாறான நல்ல தோழி தன் உயிர் தோழிக்கு ஆற்றும் அன்பும் அரவணைப்பும் இன்று மேற்பார்வையாக காணலாம். சக்தியும் பிரியங்காவும் இணைப்பிரியா தோழிகள். சக்தி ஒரு அப்பாவி மற்றும் நம்பும் தன்மை கொண்டிருந்தாலும் பிரியங்காவின் கூர்மையான புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் அவளுக்கு எந்த முகப்பையும் பார்க்கும் திறனை அளிக்கும் வள்ளல் பெற்றவர். சக்திக்கு பாபு என்ற பணக்காரனுக்கு நிச்சயிக்கப்படுகிறது. பாபு நண்பர்களின் தன்மை அறியாமல் நண்பர்கள் அந்நியராக இருந்தாலும் ஆடம்பரமான பரிசுகள் கொடுக்கும் வள்ளல். பாபுவின் எண்ணம் மற்றும் அவன் செய்யும் அந்த செலவுகள் பற்றி பாபுவின் தந்தை கவலைப்படாமல் இருக்க முடியவில்லை. எப்போதும் விழிப்புடன் இருக்கும் பிரியங்கா பாபுவின் தந்தையுடைய கவலையை கவனித்து வெளிக்கொணர வேண்டும் என்று தீர்மானித்தார். சக்தி மற்றும் பாபுவின் தந்தையுடன் சேர்ந்து விசுவாசமான நண்பர்கள் குழுவை சேர்க்க ஒரு திட்டம் வகுத்தார். அது என்னவென்றால், பாபுவின் நண்பர்களிடம் இக்கட்டான சூழ்நிலையில் மூழ்கியிருக்கிறான் பாபு, தனது நண்பர்களுக்கு தனிப்பட்ட முறையில் தெரிவிக்க முடியவில்லை, அதனால் அவனை நேரில் காண வரவேண்டும் என்று ஒரு மாபெரும் கெட்டுகெதர் பார்ட்டிக்கு போலியாக அழைத்து திட்டம் தீட்டினார்கள். பாபுவை சமாதானப்படுத்தி பார்ட்டி மேற்பார்வையை பார்க்க சொல்லிவிட்டு நண்பர்களை அழைக்கும் பணியில் மூவரும் முயன்றனர். அவ்வாறே பாபு சிரமப்படுகிறான் என்பது நிஜம் என்று நினைத்து அந்த ஆடம்பரமான பார்ட்டிக்கு நண்பர்கள் வந்திருந்தனர். வந்த நண்பர்களுக்கு ஒரே ஆச்சரியம், பாபுவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆச்சரியத்தில் ஆச்சரியம் என்னவென்றால், எதிர்பார்க்கப்பட்ட விருந்தினர்களில் ஒரு பகுதியினரே வந்திருந்தனர். பாபுவுக்கு குழப்பம் வந்தது. தந்தையிடம் விரக்தியில் திரும்பினார். பாபுவின் தந்தை தன் தனித்த குரலில், உண்மையான நட்புக்காக ஏங்கும் தன் மகன் தனது நண்பர்களின் உண்மைத்தன்மையை உணர்த்தவே இதை செய்தேன் என்றார். விளைவோ, விசுவாசமான நண்பர்களோடு பிரியங்கா மற்றும் சக்தியும் பாபுவோடு சேர்ந்து உண்மையான நட்பு பட்டாளமாக மாறினர். நல்ல நண்பர்கள் பட்டாளமாக கூடி மகிழ்ந்தனர். அவ்வாறான நல்ல நண்பர்கள் இருந்தால் வாழ்க்கை வசந்தமாகும். நன்றி, வணக்கம்.